சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உலகத்திலே மிக முக்கியமான ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கம். இறை நெருக்கம் என்பது மனிதனை பக்குவப்படுத்துகின்றது. அது அவனுடைய வெற்றிக்கான பாதையாக இருக்கின்றது. இம்மை மறுமையின் வெற்றியாக இருக்கின்றது. எனவே இந்த இறை நெருக்கத்தை பெறுவதற்கான முயற்சியில் ஒவ்வொரு மனிதனும் ஈடுபட வேண்டும். உலகத்திலே பல்வேறு துறைகளில் உள்ளவர்களுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு மனிதர்கள் முயற்சி செய்வார்கள். யாராவது பெரிய துறையில் உள்ளவர்கள் தனக்கு நெருக்கமானவர்களாக இருக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகின்றார்கள். எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், எனக்கு இந்த அதிகாரி எனக்கு நெருங்கிய நெருக்கமாக இருக்கின்றார், எனக்கு இந்த துறையில் உள்ளவர் எனக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றதாக துறைகளை சொல்லி நாம் நெருக்கத்தை காட்டுவோம். இந்த நெருக்கத்தை எல்லாம் விட அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருக்கின்றதே, இதுதான் உண்மையான நெருக்கமாக இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கொண்டுதான் நாளை மறுமையில் அல்லாஹ் வழங்கும் அத்தனை விசேஷமான அன்பளிப்புகளையும் பெற முடியும். அது மட்டுமல்ல, இந்த உலகிலும் சிறப்பான வாழ்க்கைக்கு நாம் வாழ்க்கைக்கு உரியவர்களாக இருக்க முடியும். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடியதுதான் புனிதமிக்க ரமலானுடைய மாதம். பொதுவாக மனிதர்கள் பல்வேறு குழப்பங்களிலும் பாவங்களிலும் இருக்கும் இந்த சமயத்திலே மனிதர்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை வழங்கி மனிதனை அல்லாஹ்வுடன் நெருங்கி வைக்கின்றான். அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நெருக்கம் எதை கொண்டு கிடைக்கும் என்று சொன்னால் இபாதத்துகளின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னத கூற்றாகும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அடியான் பரதான வணக்கத்தின் மூலமாக அவன் அந்த வணக்கத்தை செய்து என்னுடைய திருப்தியை பெறுகின்றான். இன்னும் அதிகப்படியான நஃபிலான வணக்கங்களை செய்ய செய்ய என்னுடைய நெருக்கத்தை பெற்று விடுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவன் எந்த அளவு என்னுடைய நெருக்கத்தை பெறுகின்றானோ அப்பொழுது நான் அவன் கேட்கும் செவியாகவும் அவன் பார்க்கும் பார்வையாகவும் நான் ஆகிவிடுகின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய நாம் செய்யும் இந்த இபாதத்துகள், நஃபிலான வணக்கங்கள் இருக்கின்றது, அல்லாஹ்வுடன் அதை நம்மை இணைத்து வைக்கிறது. அல்லாஹ்வுடன் நம்மை இணைத்து வைக்கின்றது. எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகின்றோம். ஆம், எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பார்வையாக மாறுகின்றான், நம்முடைய செவியாக, நம்முடைய பேச்சாக அல்லாஹ் தஆலா மாறுகின்றான். எனவே இந்த இறை நெருக்கத்தை பெற வேண்டும்.
இபாதத்துகளின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த நெருக்கத்தை வைத்திருக்கின்றான். இதற்கு மாறாக பாவம் செய்யக்கூடிய இந்த நிலை இருக்கின்றது மனிதனை அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கும், மனிதனை அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கிக் கொண்டே இருக்கும். இபாதத்துகள் அல்லாஹ்வை நெருங்க செய்யும், பாவங்கள் அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கிக் கொண்டே இருக்கும். அவன் எவ்வளவு தூரம் செல்லுகின்றான் என்பது யாருக்கும் தெரியாது. பாவங்கள் அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்குகின்றது. ஹதீஸிலே வருகின்றது அல்லவா, அடியான் ஒரு பாவத்தை செய்தால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்புள்ளி விழுகின்றது. அவன் அந்த பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது அவனுடைய உள்ளம் ஒவ்வொரு புள்ளியாக விழுந்து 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 இறுதியாக அவனுடைய உள்ளம் முழுக்க கருமையாக மாறிவிடுகிறது. பிறகு அவன் அந்த உள்ளத்திலே எந்த நல்ல விஷயத்தையும் உள்வாங்க முடியாதவனாக மாறிவிடுகிறான். பாவம் செய்து செய்து உள்ளம் கருத்து விட்டால் பிறகு அவனுடைய உள்ளம் எதையும் ஏற்பதற்கு தயாராக இல்லை. விவாதத்திலே ருசி இல்லை, தொழுகையை அவனுக்கு நாட்டமில்லை, அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கான அந்த ஆசை வரவில்லை, வராது, உள்ளம் அதை ஏற்காது. விவாதத்துகளிலே, குர்ஆன் ஓதுவதிலே, அல்லாஹ்வை திக்ர் செய்வதிலே அவனுக்கு நாட்டம் இல்லாமல் போகின்றது. எதனால்? பாவத்தின் காரணம். எனவே நாம் அல்லாஹ்வோடு நெருங்குவதற்கு அல்லாஹ் தஆலா இபாதத்துகளை காரணமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கான நோன்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வை பெற்றுத் தருவதிலே நோன்பினுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த வாய்ப்பை நமக்கு ரமலானுடைய காலத்தில் வழங்குகின்றான். பல்வேறு குழப்பங்களிலும் பாவங்களிலும் சிக்கி இருக்கும் மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா ரமலானுடைய காலத்தை கொடுத்திருக்கின்றான். இதன் மூலமாக அல்லாஹ்வுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், அதற்கான ஒரு வாய்ப்பாக நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நம்முடைய உள்ளத்தை உடலையும் நாம் புத்துணர்ச்சி ஆக்கிக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றான் புனிதமிக்க ரமலானுடைய காலத்தை கொண்டு. நவீன யுகத்திலே வாழும் நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் பாவங்களும் புதிது புதிதாகத்தான் இருக்கின்றது. இன்னைக்கு ஒரு காலத்துல பாவம் செய்வது ஒரு விதமாக இருந்தது, சைத்தான் ஒரு விதத்திலே வழிகாட்டினான். இன்றைக்கு காலத்திற்கு ஏற்றால் போல் நவீன யுகத்தில் நவீன யுகமாக பாவத்தை காட்டுகின்றான். பல்வேறு வழிகளில் ஒன்றுதான் இன்றைய காலத்தினுடைய கருவிகளில் ஒன்றுதான் இந்த செல்போன். நாம் யோசிக்க வேண்டும், நம்மை இந்த செல்போன் எத்தனை அடிமையாக்கி வைத்திருக்கின்றது, நம்முடைய நேரங்கள் எத்தனை அதிலே கழிகின்றது, அதை நாம் எத்தனை பாவங்களிலே பார்க்கின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்கும் தருணமாக இந்த ரமலானுடைய காலத்தை கொடுத்திருக்கின்றோம்.
நாம் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கும் பொழுது ஷைத்தான் நம்மை ஊக்கப்படுத்துகின்றான். மொபைல் போனிலே நாம் பார்க்கும் இந்த பார்வைகள் எதை கொண்டு நமக்கு மகிழ்ச்சியாக காட்டுகின்றான்? பாவத்தை இன்பகரமாக காட்டுகின்றான். பார், மேலும் பார், மேலும் பார், மேலும் பார், அதை ருசியாக காட்டுகின்றான். காரணம், பாவத்துடைய வெளிப்பாடு. ஷைத்தான் இந்த நவீன யுகத்திற்கு ஏற்றால் போல் அந்த பாவத்தை ருசிகரமாக காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா உணர்வதற்காக இது போன்ற தருணங்களை நமக்கு வழங்குகின்றான். அதிலிருந்து மீள்வதற்காக ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றான். இந்த பாவத்திலிருந்து மீள வேண்டும் அல்லவா? இப்படியே போய்கொண்டிருந்தால் எப்பொழுதுதான் முடியும் அது? இந்த பாவத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா இதற்காக ஒரு வாய்ப்பை தான் ரமலான் நோன்பின் மூலமாக வழங்குகின்றான். ஷைத்தான் விரித்திருக்கும் இந்த வலையிலே நம்மை அறியாமல் நாம் விழுந்து விடுகின்றோம். எந்த அளவுக்கு விழுகின்றோம் என்று சொன்னால், அந்த சிலந்திவன் பூச்சி அந்த வலையிலே மாட்டிய அந்த பூச்சை போல என்ன செய்கின்றோம்? கொஞ்சம் சிக்குகின்றோம். அந்த பூச்சி என்ன செய்யுமா? நான் மேலே வந்துவிட வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் துள்ளும், துள்ள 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 அது எவ்வளவு சிக்கும் என்று சொன்னால் இனி வெளியே வரவே முடியாத அளவுக்கு சிக்கிக் கொள்ளும். அதுபோன்றுதான் மனிதர்கள் கொஞ்சம் பாவம் தானே, கொஞ்சம் பாவம் தானே, கொஞ்சம் செய்யலாம், கொஞ்சம் செய்யலாம் என்று செய்து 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 சைத்தான் விரித்த வலையிலே ஒட்டுமொத்தமாக நாம் சிக்கிவிடுகின்றோம். ஒரு நேரம் வருகின்றது, அதிலிருந்து நாம் வெளியே வருவது மிகப்பெரிய கஷ்டமாக மாறிவிடுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளையும் சுக்கு நூறாக மாற்றும் சக்தியை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்திலே வைத்திருக்கின்றான். யாருடைய சூழ்ச்சி? ஷைத்தானுடைய சூழ்ச்சி. நவீன யுகத்திலே அவன் செய்யும் சூழ்ச்சிகள் அத்தனையும் ஒன்றுமில்லாமல் ஆக்குகின்றான் இந்த ரமலானுடைய காலத்தை. எனவே அன்பிற்குரியவர்களே, அதை நல் வாய்ப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். நல்வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும். இந்த உலகத்திலே மனிதனுக்கும் ஷைத்தானுக்கும் ஒரு போட்டியே நடக்கின்றது. மனிதன் நினைக்கின்றான், நான் நல்லதுதான் செய்ய வேண்டும், நல்லதுதான், நல்ல பாதையிலே செல்ல வேண்டும் என்பதாக நினைக்கின்றான். ஆனால் அவனை நல்ல பாதையில் செல்லாதவாறு தடுப்பது ஷைத்தான். சரி, இதிலும் நான் செல்ல மாட்டேன் என்று உணர்வு பெற்று வருபவர்களும் நிறைய உண்டு, அல்லது அவனுடைய வலையில் சிக்குபவர்களும் நிறைய உண்டு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இதற்காகத்தான் அல்லாஹ் மனிதனுக்கு அறிவை கொடுத்திருக்கின்றான். அறிவு கொடுக்கப்பட்ட மனிதன் யோசிக்க வேண்டும், இது பாதை, இந்த பாதை சரியில்லை, இந்த பாதையில் சென்றால் நாம் அல்லாஹ்வை விட்டு தூரமாகுவோம். பாவத்தின் பாதை அல்லாஹ்வை விட்டு நாம் தூரமாக்குவதற்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை செய்யக்கூடிய அத்தனை வழிகளில் நாம் மேற்கொள்வோம் என்று நாம் யோசிப்போம். அதற்காகத்தான் நமக்கு யோசனையை கொடுத்திருக்கின்றான், சிந்தனையை கொடுத்திருக்கின்றான். ஒரு மாத கால ரமலான் அது நம்மையும் நம்மை குடும்பத்தார்களையும் பக்குவப்படுத்தும் மாதமாக இருக்கிறது. அதற்கான வாய்ப்பாக இருக்கிறது, ஒரு சான்ஸ்.
மீதமுள்ள 11 மாத காலத்தை நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த ரமலானுடைய காலத்தை கொடுத்திருக்கிறது. ஏதோ ரமலானில் மட்டும்தான் நம்முடைய செயல்கள் அழகாக இருக்க வேண்டும், பாவம் இல்லாமல் இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. எல்லா காலமும் ரமலானை போன்று இருக்க வேண்டும். அதற்கு ஒரு பயிற்சி தேவை அல்லவா? அதற்கான பயிற்சியாக அல்ல இந்த ஒரு மாத காலத்தை கொடுக்கின்றோம். இந்த ஒரு மாதத்தை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்முடைய செயல்களை ஒவ்வொன்றும் அழகானதாக ஆக்குவது. இதிலே பயிற்சி எடுப்பது ரமலானுடைய காலத்திலே நாம் நேரங்களை அதற்காக நாம் ஒதுக்கிக் கொள்வது, ஒவ்வொரு நேரத்தையும் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் பிரித்துக் கொள்ள வேண்டும். ஷெட்யூல்டு போட்டுக் கொள்ள வேண்டும். என்ன செய்யணுங்க? இந்த நேரத்தில் இந்த அமல், இந்த நேரத்தில் இந்த அமல் என்பதாக நாம் திட்டமிட்டு இந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும். ஏன்? இது எனக்கு பயிற்சி காலம். இந்த ஒரு மாதம் நான் மீதமுள்ள 11 மாதத்தை சிறப்பாக கழிப்பதற்கான பயிற்சி காலத்தில் இருக்கின்றேன். நான் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை பரக்கத்து செய்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு அதற்காகத்தான் கொடுத்திருக்கிறேன் என்பதற்காக நாம் உணர்ந்து அதை செய்யும் பொழுது எந்த காலத்தையும் பரக்கத்திற்குரியதாக ஆக்குகின்றான், மீதமுள்ள 11 மாத காலத்தையும் சிறப்பாக ஆக்குகின்றான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நன்றி. நம்முடைய நேரங்களை ஒதுக்கிக் கொள்வது, இரவு நேர வணக்க வழிபாடுகள். ஆம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய வேதங்கள் ஓதப்படுகின்றது, குர்ஆன் ஓதப்படுகின்றது மஸ்ஜிதுகளிலே. இதை நாம் தவற விட்டு விடக்கூடாது. நம்முடைய அலட்சிய போக்கினால், நம்முடைய ஒரு சோம்பேறித்தனத்தினால் அது என்ன செஞ்சிடக்கூடாதுங்க. உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு, இப்பொழுதுதான் நான் நோன்பு திறந்தேன், ரொம்ப எனக்கு என்ன செய்யுங்க டயர்டா இருக்கின்றதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாதுங்க, தராவி தொழுகையை விட்டு விடக்கூடாது. ஏன் என்று சொன்னால் வாய்ப்பு அல்லாஹ்வுடைய வேதம் ஓதப்படுகின்றது, அதை காதால் கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கின்றான். எத்தனை பெரிய வாய்ப்பு இது! அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குர்ஆனை ஓதி கேட்பதற்கு ஆசைப்பட்டார்கள். இந்த குர்ஆனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுதான் இறக்கப்பட்டது. ஆனால் அந்த அன்பு நபி அவர்கள் கூட குர்ஆன் ஓத நான் கேட்பதை என்னுடைய உள்ளம் விரும்புகின்றது என்பதாக சொன்னார். எனவே அந்த அப்படிப்பட்ட உன்னதமான வேதம், இறை வேதம் ஓதக்கூடிய இந்த புனிதமிக்க மாதத்திலே நாம் நம்முடைய நேரங்களை வீணாக்கி விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் மிகச் சரியான நேரத்திற்கு வருவது, ஓதப்படக்கூடிய இந்த வசனங்களை காது தாழ்த்தி கேட்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். குர்ஆனை கேட்பது உலகத்திலே இதைவிட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே இதற்கான நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி.
யார் இந்த ரமலானுடைய இரவு காலங்களிலே எனக்கு நன்மை கிடைக்கும், எனக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் என்று ஆதரவு வைத்தவராக இந்த ரமலானுடைய காலத்திலே நின்று வணக்கம் செய்கின்றாரோ, சொன்னார்கள், அவருக்கு கிடைக்கும் கூலி அவர் முன் செய்த பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக பெருமானார் சொன்னார். அதே போன்றுதான் நோன்பும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி எனக்கு கூலி கிடைக்கும் என்ற நல்ல எண்ணத்திலே யார் நோன்பை நோக்கின்றாரோ அவருடைய முந்திய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, நாம் ரமலானுடைய காலத்திற்கு இப்பொழுதே திட்டமிட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு நினைவாகத்தான் 2 மாதங்களுக்கு முன்பாகவே ஞாபகமூட்டினார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்டிருப்போம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்ற துஆவை ஒவ்வொரு மஸ்ஜிதுகளுடைய அந்த முஸல்லாக்களிலே ஓதுவதை நாம் கேட்டிருப்போம். அது வெறும் துஆ மட்டுமல்ல, நமக்கான சமிக்கை, அது எச்சரிக்கை. அது என்ன எச்சரிக்கை? ஆம், ரமலானுடைய காலம் வரப்போகின்றது வரப்போகின்றது என்பதை 2 மாதங்களுக்கு முன்பாகவே நமக்கு எச்சரிக்கை செய்யப்படுகின்றது, வழிகாட்டப்படுகின்றது. அதற்கான தயாரிப்புகளில் நாம் அப்பொழுதே இறங்கிவிட வேண்டும். இந்த 2 மாதங்களை ரமலானிலே என்னென்னவெல்லாம் தேவைகள் ஏற்படுமோ எல்லா விஷயங்களையும் இப்பொழுதே நாம் அதை தர்த்தீப் செய்து கொள்ள வேண்டும். புத்தாடை எடுப்பதிலிருந்து இன்ன பிற செலவுகளை செய்வதிலிருந்து எல்லா விதத்திற்கும் என்னுடைய நேரம் அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, ரமலானுடைய காலத்திலே வீணாக கழிந்து விடக்கூடாது. அல்லது ஏதாவது ஒரு வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளை நான் முன்கூட்டியே செய்து நாம் என்னை ஃப்ரீயாக ஆக்கிக்கணும். அதுக்கான என்ன செய்ய ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த ஒரு மாத காலம் என்னுடைய இபாதத்திற்கு மட்டும், என்னுடைய ரப்புடைய நெருக்கத்திற்கு மட்டும் இந்த மாதத்தை நான் பயன்படுத்துவேன் என்பதாக ஒவ்வொருவர்களும் அந்த மாதத்தை மிக சரியாக பயன்படுத்துவேன். எனவேதான் 2 மாதங்களுக்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருந்தார்கள். இந்த யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலும் பரக்கத்து செய், ஷாபானிலும் பரக்கத்து செய், ரமலான் மாதத்தை அடையும் நற்பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கு என்பதாக 2 மாதங்களுக்கு முன்பாகவே துஆ செய்திருக்கின்றார்கள் சொன்னால் இதற்கான உன்னதமான காரணம் இதுதான். நாம் தயாராக விட வேண்டும். ரமலானுக்காக இன்னும் கிட்டத்தட்ட 13 நாட்களுக்கு கிட்ட இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். இந்த மீதமுள்ள நாட்களை ரமலானுக்காக நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதை அந்த மாதத்தை நான் மிக சரியாக பயன்படுத்துவதற்காக இப்பொழுதிலிருந்தே நாம் ஆயத்தமாக வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை பார்க்கின்றான். என்னுடைய அடியான் இந்த மாதத்தை வரவேற்பதிலே இவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றானா, இவ்வளவு முயற்சி செய்கின்றானா என்பது அல்லாஹ் பார்க்கின்றான். அதற்கான கூலியை நிச்சயம் நமக்கு வழங்குவான். வல்ல இறைவன் சொன்ன வார்த்தைகளை நாம் அனைவரும் முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.